PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யோபு அதிகாரம் நான்கு, இறைவார்த்தை நான்கு. உம் சொற்கள் தடுக்கி விழுவோரை தாங்கி உள்ளன, தள்ளாடும் கால்களை உறுதிப்படுத்தி உள்ளன. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய சொல் நமக்கு எப்படியா இருக்கின்றது? நாம் தடுக்கி விழும்போதும் இடறி விழும்போதும் அவருடைய சொல்தான் நம்மை தாங்கி இருக்கின்றது, நம்மை பலப்படுத்தி இருக்கின்றது. அப்படிப்பட்ட இறை வார்த்தையை நாம் பற்றி பிடித்து கொண்டால் நிச்சயம் நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்ட போராட்டம் வந்தாலும் வெற்றி பெறலாம். நீங்கள் சூழ்நிலைகளை பார்த்து தள்ளாடும் போது, பயப்படும் போது அதே வார்த்தை உங்களை உறுதியாக பற்றி பிடித்திருக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு எப்படி தேவையோ அப்படியாக செயல்படக்கூடிய ஆற்றல் உடையது, வல்லமையுடையது. அந்த வார்த்தையை பற்றி பிடித்து வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து செல்வோம். ஆமேன். God bless you.
சின்ன ஆசைகள் நீர் பார்க்கிறீர், ஏக்கங்கள் நீர் தீர்க்கிறீர். முற்று அறிந்த போதிலும் மல்லையில் என்னை வைக்கிறீர். ஆசைகள் நீர் பார்க்கிறீர், ஏக்கங்கள் நீர் தீர்க்கிறீர். மூடன் என்ற போதிலும் மல்லையில் என்னை வை.